Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்கிட்ட எப்படி இவ்வளோ காடை வந்துச்சு, எத்தனை காடைக்கிட்டேருந்து இவ்வளோ காடையை நான் உற்பத்தி பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் நான் காடைக்கு என்ன உணவு கொடுக்குறேன், காடை வளர்ப்பை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷனை தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டு தேவைக்கு 10 காடை 20 காடை வளர்க்க போகிறீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குற மூலிமா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த 2 காடை தான் என்கிட்ட இருக்கிற பேரண்ட் காடை, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று. இந்த காடைக்கிட்ட இருந்து தான் நான் மற்ற காடையெல்லாம் உற்பத்தி பண்ணேன். 2 கடையும் என்கிட்ட வந்து 1.5 வருஷம் ஆகிடுச்சு. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முட்டை வச்சுன்னு தான் இருக்குது. வாரத்தில் 5 நாள் முட்டை வைக்கும், 2 நாள் முட்டை வைக்காது. இந்த மாதிரி தான் முட்டை வைக்குது. வைக்கிற முட்டையெல்லாம் கலெக்ட் பண்ணி 10 முட்டை 15 முட்டை சேர்ந்ததுக்கப்புறம் இன்குபேட்டரில் வச்சு பொரிப்பேன். காடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் தான் முட்டை வைக்கும். அதுக்கப்புறம் முட்டை வைக்கிற எண்ணிக்கை வந்து கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் முட்டை வைக்காமலாம் இல்லை, தீனி கொடுக்காம இருந்தால் மட்டும்தான் முட்டை வைக்காமல் இருக்கும். தீனி கொடுத்தனா 5 நாள் முட்டை வைக்கும், 2 நாள் இல்லை 3 நாள் முட்டை வைக்காமல் இருக்கும். ஃபஸ்ட்டு காட்டினால அந்த காடை வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேலு, கழுத்தில் வந்து பிளாக் கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கும். இப்போ ரெண்டாவது காட்டுற காடை வந்து பார்த்திங்கன்னா மேலு, கழுத்தில் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். காடையை வந்து பார்த்திங்கன்னா வெளியே விட்டெல்லாம் மேய்க்க முடியாது, ஏன்னா பறக்கும். ரொம்பலாம் பறக்காது, கோழி மாதிரி தான் பறக்கும். பறந்து எங்கேயாவது கீழே ஊந்துடும். ஒரு மேல் காடைக்கு 2லேருந்து 3 ஃபீமேல் வரைக்கும் விடலாம். 3க்கு மேலே, அதாவது 4 ஃபீமேலு 5 ஃபீமேல் விட்டிங்கன்னா முட்டை வைக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முட்டை சைஸு கம்மியாக இருக்கும், குஞ்சு பொரிக்கிற தன்மை இருக்காது. நம்ம காடைக்கு கரெக்டான தீவனம் வச்சா மட்டும்தான் முட்டை வைக்கும். அது மட்டும் இல்லாமல் முட்டையும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை தவிர்த்து கம்பு, அரிசி, அப்புறம் சோறு இதெல்லாம் வச்சோன்னா முட்டை வைக்காது. அப்படியே வச்சாலும் முட்டை சைஸ் வந்து கம்மியாக இருக்கும், எப்பயாவது தான் முட்டை வைக்கும். சில காடைங்க தான் கம்பு, அரிசி, சோறு இதெல்லாம் சாப்பிடும். என்கிட்ட இருக்கிற பேரண்ட் கடை ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சோறு, கம்பு, அரிசி இதெல்லாம் சாப்பிடும். ஆனால் அதை கொடுத்தா முட்டை வைக்காது. வாரத்தில் ஒரு தடவை முட்டை வைக்கும், அதுவும் சின்னதாக இருக்கும். ஒரு சில காடைங்க வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிடும், இன்னொரு சில காடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சாப்பிடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கிலிருந்தே கம்பு, அரிசி, சோறுலாம் கொடுத்து பழக்கப்படுத்திருக்கேன். அதனால் சாப்பிடும். பசியை போக்குறதுக்கு மட்டும்தான் அதெல்லாம். அதை கொடுத்தோன்னா உடம்பு உழுவாது, உடம்பு கம்மியாயிடும், அதாவது வெயிட் இருக்காது, தக்கையாக தான் இருக்கும். காடைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். எல்லா சீசனையும் தாங்கும். மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் இது எல்லாத்தையும் தாங்கும். நம்ம மெடிசனும் எதுவுமே வைக்க தேவையில்ல. ஏதாவது ஒரு சில காடைங்களுக்கு மட்டும்தான் கண் நோய் வரும், மற்றபடி வேறு எந்த நோயும் வராது. கண் நோய் வந்துச்சுன்னா ஐ ட்ராப்ஸை போட்டு சரி பண்ண வேண்டியதுதான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் கூண்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 2 தடவை இல்லை 3 தடவை சுத்தம் பண்ணாலே போதும். அதே போல் காடைங்க வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தண்ணி குடிக்கும். அதனால் எந்த நேரமும் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதே போல் தண்ணியை அப்பப்போ மாற்றணும். அதே போல் காடைங்களுக்கு உணவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளையும் கொடுக்கலாம், 3 வேளையும் கொடுக்கலாம். அதாவது காலையிலையும் சாயங்காலமும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில், மதியம், சாயங்காலமும் கொடுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம உணவு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு காடை நல்லா முட்டை வைக்கும். அதே போல் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், முட்டையும் நல்லா வைக்கும்.
காடைக்கு நான் கொடுக்குற உணவு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டர், அப்படி இல்லைன்னா ஃபினிஷர். ஷார்ட்டருக்கும் ஃபினிஷருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஃபினிஷர் வந்து பெல்லட்டு மாதிரி இருக்கும், ஷார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக இருக்கும். ரெண்டுமே ஒரே இதுக்கு போடுறது தான். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டர். ஷார்ட்டர் இல்லாத பட்சத்தில் ஃபினிஷர் கொடுப்பேன். ஆனால் நான் அதிகமாக கொடுக்குற தீவனம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டர் தான். ஷார்ட்டரும் சரி ஃபினிஷரும் சரி, முட்டைக்காகவும் கொடுக்கலாம், வளர்கிறதுக்கும் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடம்பும் ஏறும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறதுக்கு தனியாக தீவனம் இருக்குது, எடை ஏறுறதுக்கு தனியாக தீவனம் இருக்குது, வளர்கிறதுக்கும் தனியாக தீவனம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் சிக்கிலேருந்து 20 25 நாள் சிக்கு வரைக்கும் தீவனம் கொடுப்பாங்களே, அதுக்கும் தனியாக இருக்குது. ஆனால் நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். ஃபினிஷரு இல்லை ஷார்ட்டரு, அதை தவிர்த்து வேறு எந்த தீவனத்தையும் நான் கொடுத்ததில்லை. ஒரு நாள் சிக்காக இருக்கும் போதும் சரி, முட்டை வைக்கும் போதும் சரி, வளர்கிறதுக்கும் சரி, இந்த ஒரு தீவனத்தை தான் நான் கொடுத்துன்னு இருக்கேன். இங்கே ஷார்ட்டர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா. ஃபினிஷர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 45 ரூபா. மற்ற இடத்துலலாம் ரேட்டு மாறுமா என்ன ரேட்டுன்னு எனக்கு சரியாக தெரில. அதே போல் காஸ்ட்டு கம்மியாகணும் அப்படின்ட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு, அரிசி, கோதுமை, கருவாடு, புண்ணாக்கு இந்த மாதிரிலாம் தனித்தனியாக வாங்கி அரைச்சி காடை கொடுக்குறாங்க. காஸ்ட்டு கம்மியாலாம் ஆகாது, காஸ்ட் அதிகமாக தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி நம்ம அரைச்சி கொடுக்குறனால முட்டை வைக்காது அதிகமாக, முட்டை சைஸும் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காடை வளர்ச்சி இருக்காது. இன்னொன்று, முட்டை வைக்க டைம் ஆகும். காடை வந்து பார்த்திங்கன்னா 2 இல்லை 2.5 மாதம் ஆனதுக்கப்புறம் முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த மாதிரி உணவு அரைச்சி கொடுக்குறனால காடை முட்டை வைக்க 3 மாதம் இல்லை 4 மாதம் டைம் ஆகும். இப்போ நீங்கள் எல்லா பொருளையும் மொத்தமாக 300 ரூபாய்க்கு வாங்கி அரைக்கிறீங்கன்னா 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் தான் வரும். இதே ஷார்ட்ருனா ஒரு கிலோ 40 ரூபா, 10 கிலோ 400 ரூபா. முட்டையும் வைக்கும், வளர்ச்சியாக இருக்கும், நிறைய பெனிஃபிட் இருக்குது, காஸ்ட்டும் கம்மியாகும். இந்த காடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாதம் காடை. ஒரு நாள் சிக்காக இருக்கும் போதும் சரி, வளர்கிறதுக்கும் சரி, முட்டைக்கும் சரி, நான் காட்டினால ஷார்ட்டர் அந்த தீவனத்தை தான் கொடுத்துன்னு இருக்கேன். ஆனால் முட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக தீவனம் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா 2 மாதத்துலேயே முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். ஷார்ட்டர் ஃபினிஷர் கொடுத்தீங்கன்னா 2.5 மாதம் வரைக்கும் ஆகும். நம்ம கரெக்டாக கொடுத்தா கரெக்டாக முட்டை வைக்க ஆரம்பிச்சிடும். கீழே இருக்குல்ல கூண்டு, அந்த கூண்டில் இருக்கிற காடைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மாதம் காடை. அதில் ஒரு காடை முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மொத்தம் அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 மேலு 3 ஃபீமேல் இருக்குது. மேலே அதிகமாக போட்டு ஃபீமேலை கம்மியாக போட்டிங்கன்னா மேல் காடைங்க வந்து அடிச்சிக்கும். அதனால் ஒரு மேலுக்கு 3 ஃபீமேலை விடலாம். எத்தனை ஃபீமேல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மேல் விட்டால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா 1.5 மாத காடையும் 2 மாத காடையும் தனித்தனியாக தான் விட்டு வச்சுருக்கேன். 2 சைஸையும் ஒன்றா விட்டோன்னா பெரிய காடை வந்து சின்ன காடையை போட்டு கொத்திக்கினே இருக்கும், பயங்கரமாக சண்டை போடும். கோழி மாதிரி தான் அதுவும் சண்டை போடும். காடைங்களுக்கு என்னென்ன மெடிசன் கொடுக்கணும்னு எனக்கு தெரில. ஏன்னா நான் இது வரைக்கும் மெடிசன் கொடுத்ததில்லை, கண் நோயும் வந்ததில்லை. சிக்காக இருக்கும் போது ஒரு சிக்குக்கு மட்டும் கண் நோய் வந்துச்சு. அதை நான் என்னென்னு பார்த்து சரி பண்ணிட்டேன். காடைங்க சின்னதாக இருக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றா விடலாம். ஆனால் அடல்ட் ஆகிடுச்சுன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு மேலுக்கு 3 ஃபீமேலை விடணும். இந்த மாதிரி கணக்கு பண்ணி கரெக்டாக விடணும். இல்லைன்னா மோசமாக சண்டை போட்டுக்கும்.
காடை மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. எவ்வளோ காடைங்க இருக்குது, எந்த மாதிரி செட்டப்பு, எந்த மாதிரி கேஜில் விட போகிறோம், அதை பொறுத்து தான் மெயின்டெனன்ஸ் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை தண்ணியும் மாற்றுவேன், உணவும் வைப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கேஜில் தான் விட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி செட்டப் தான் நம்மளுடைய காடை செட்டப்பு. அதனால் எனக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி தான். இப்போதைக்கு காடை கம்மியாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு 25 காடை இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை கூண்டை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிடுவேன். காடையோட வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக காஞ்சிரும், அந்த அளவுக்கு ஸ்மெல்லு வராது. ஆனால் வேஸ்டேஜில் தண்ணி பட்டுச்சுன்னா பயங்கரமாக ஸ்மெல்லு வரும். காடை தீவன செலவுன்னு பார்த்திங்கன்னா எவ்வளோ காடை இருக்குது, ஒரு நாளைக்கு 2 வேளை கொடுக்குறோமா இல்லை 3 வேளை கொடுக்குறோமா அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 25 கடை இருக்குது. நான் ஒரு நாளைக்கு 2 வேளை வைக்கிறேன், 10 கிலோ வாங்குகிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வாரத்துக்கு வரும், 2.5 வாரத்துக்கு கரெக்டாக வரும், அதுக்கு மேலே வராது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தனிப்பட்ட கருத்து. இவ்வளோ நாளாக நான் காடையை வளர்த்து அதில் தெரிஞ்சுக்கிட்டதை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொன்னேன். என்கிட்ட 2 பேரண்ட் காடையை பார்த்தீங்களா, 30 நாள் சைஸில் 10 காடை எடுத்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு காடையை பற்றி தெரியாது. அப்போ தான் காடையை வளர்க்க ஆரம்பிக்கிறேன். ஃப்ரெண்டு மூலிமா நான் பண்ணையில் தான் காடையை வாங்கினேன். அவங்கள்ட்டே கேட்டேன், ஒரு மேலுக்கு எத்தனை ஃபீமேலை விடணும் அப்படின்ட்டு. அவங்க தான் சொன்னாங்க ஒரு மேலுக்கு 4 ஃபீமேல் வரைக்கும் விடலாம் அப்படின்ட்டு. அதனால் 8 ஃபீமேலும் 2 மேலும் வாங்கினேன். வாங்கினதுக்கப்புறம் எனக்கு இந்த கம்பெனி தீவனம் கிடைக்கல இங்கே. அதனால் தனித்தனியாக வாங்கி நானே அரைச்சி கொடுத்தேன். கிட்டத்தட்ட 3 மாதம் சென்று தான் ஒரு காடை முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாமல் முட்டை சைஸ்லாம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. சரி நம்மளே அரைச்சி கொடுத்தோன்னா சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு என்ன பண்ணேன், தீவனம் வாங்கணுன்னா இங்கேருந்து 13 கிலோமீட்டர் போய் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே தான் கடை இருக்குது. நான் இருக்கிற சைடில் லோக்கலில் கடை இல்லை. அதனால் ஷார்ட்டரை வாங்கிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை கொஞ்சம் பெருசாக வைக்க ஆரம்பிச்சுது. 4வது மாதத்தில் இன்னும் 2 காடை முட்டை வைக்க ஆரம்பிச்சுது. ஃபஸ்ட்டு முட்டை வச்சதில் காடை அது இறந்துருச்சு. அதுக்கப்புறம் 6 மாதம் போச்சு. 2 ஃபீமேல் மட்டும்தான் முட்டை வச்சுட்டு இருந்துச்சு. மீதி எந்த ஃபீமேலும் முட்டை வைக்கலை. அதனால் என்ன பண்ணேன், ஒரு மேலையும் ஒரு ஃபீமேலை மட்டும் வச்சுக்கின்னு மீதி எல்லா காடையும் கொடுத்துட்டேன். மற்ற ஃபீமேல் காடெல்லாம் எதனால் முட்டை வைக்கலன்னு எனக்கு தெரில. 2 மேல் இருந்தனாலையா இல்லை முட்டைக்குன்னு தனியாக இருக்கும்ல உணவு, அது கொடுக்காதனாலையா என்னன்னு தெரில. அதிலேருந்து 2 காடை தான் இன்னும் என்கிட்ட இருக்குது. அந்த காடைங்கெல்லாம் என்கிட்ட வந்த புதுசில் நான் அதை பற்றி 3-4 வீடியோ போட்டிருக்கேன். நிறையா பேர் என்கிட்ட காடையை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இவ்வளோ நாளாக காடையை பற்றி வீடியோ போடாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு காடையை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ நான் காடையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு தான் நான் இப்போ வீடியோ போட்டேன். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.